தோழர் PSG பா ஸ்ரீராமுலு அவர்களின் பெரிய புதல்வி நான். எங்கள் அப்பா வந்து 1959 60லேயே வந்து இந்த இயக்கத்தில் இருந்திருக்காரு. நான் அப்போ 6 வயசு பெண்ணு. இப்போ எனக்கு வயசு 72 ஆகுது. அப்பாவுடைய கம்யூனிசத்தில் வந்து எனக்கு அதிகம் தெரியும். காலை எங்கள் சித்தாம்புதூரில் எங்கள் அப்பா வந்து பாரதி ரோடு, பாரதியார் ரோடு, சரோஜினி நாயுடு வீதி அப்படியெல்லாம் வந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வச்ச பேர் தான் இன்றைக்கி விளங்குது. 15 வயசுலேயே எங்கள் அப்பா கோயம்புத்தூர் வந்துட்டார். பிஎஸ்டியில் தான் அவர் ஒர்க் பண்ணார். நாங்கள்லாம் வந்து அவர் தொழிலாளியோட மக்கள் தான். எங்களை வந்து நல்ல முறையாக வளர்த்துனார். நாங்கள் 6 பேர். எங்கள் கஷ்டம் இல்லை நஷ்டம் இல்லை எதுவும் தப்பு இல்லாமல் வளர்த்துனார். கம்யூனிஸ்ட்டை பற்றி எனக்கு அதிகம் தெரியும். 6 வயசுலேயே அப்பா கூட நான் வந்து அதிக நேரம் வந்து சங்கத்துக்கெல்லாம் போய் பார்த்து எல்லாம் நல்ல ஒரு இது இருக்குது எனக்கு. அதனால் அப்பாவுடைய இயக்கத்தில் வந்து நான் முன்னோடியாக இருந்தேன். அவருடைய இயக்கங்கள், அவருடைய செயல்பாடுகள், அவர் வந்து கம்யூனிஸ்டில் இருந்த எல்லாமே எனக்கு தெரியும். அதிகம் தெரிஞ்சாலும் நான் ஒருத்தி தான். எனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான். எங்கள் அப்பா வந்து 60ல் நடந்த ஒரு கேரளா பிரச்சனையில் தோழருடன் போய் அங்கே போய் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருந்தார். அப்போ வந்து அங்கே எதிர்கட்சியாக இருந்தவங்க அப்பா கூட சேர்ந்தவங்களை எல்லாம் வந்து துரத்தி அருவாள் வெட்டுக்கு தப்பிச்சு எங்கள் அப்பா வந்தார். ஒரு அருவாள் வெட்டுக்கு தப்பிச்சதுனால தான் இன்றைக்கும் எங்கள் அப்பாவோட இது திறமை நிறைய எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதுலேருந்து கஷ்டப்பட்டு தான் வந்து எங்களை எல்லாம் வளர்த்துனாரு. அப்போவே வந்து எதிர்ப்பு இருந்தது. இருந்தாலும் வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணுறது சொல்லணும் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி வந்து அதிகமாக வந்து எங்கள் அப்பா நான் பியூசி எல்லாம் படிக்கும் போது அப்பா வந்து ஜெயிலுக்கெல்லாம் நிறைய போயிருக்காரு. போகிற இடத்துல போய் 15 நாள் 20 நாள் எல்லாம் இருந்திருக்காரு. அவர் கூடவே நான் இருப்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் வந்து நூற்றுக்கணக்கான தட்டிகள் வந்து நம்ம கட்சிக்காக நான் எழுதியிருக்கிறேன். இங்கே நிறைய கார்ட்டூன்ஸ் எல்லாம் நான் போடுவேன். அதே மாதிரி பாப்பா உமாநாத் அவர்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாங்க. அதான் ஒரு 2-3 தடவை வந்து நான் வந்து கம்யூனிஸ்டுக்காக வந்து நான் எலெக்ஷன் இதில் வந்து நான் பூத் ஏஜென்ட்டாக நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். காலகட்டங்கள் மாறுறதுனால நான் அதிகமாக வந்து இதில் ஈடுபாடு கொஞ்சம் குறைவாயிருச்ச ஒழிய இயக்கத்தின் தன்மை வந்து எனக்கு என்றைக்கும் வந்து குறைஞ்சதில்லை. அதே மாதிரி வந்து 6-7 வயசு 7வது படிக்கும்போதே வந்து எனக்கு கார்ல் மார்க்ஸ், லெனின் இவங்க ஃபோட்டோ தான் எங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கும். ஒரு தடவை வந்து ஸ்கூலில் வந்து ஒரு தலைவரோட ஒரு இது வரைய சொன்னாங்க. வரைஞ்சப்ப எனக்கு எந்த தலைவர் பற்றி தெரியாது. எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து கார்ல் மார்க்ஸ், லெனின் அவர்களோட EMS அவருக்கு தான் இருப்பாங்க. அதுதான் நான் வரைஞ்சி வச்சேன். வரைஞ்சி கொண்டு போய் உள்ளதான் சொன்னேன் நான். இது என்ன இப்படி வரைஞ்சிருக்கேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இது கார்ல் மார்க்ஸ் அப்படின்னு. நான் கலீலியோ தான் உங்களை வரைய சொன்னேன், நீ எப்படி இப்படி வந்திருக்க, இப்போவே வந்து கட்சி இது கொண்டு வரையா ஸ்கூலில் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, உண்மையை தான் சொன்னேன். அதே மாதிரி ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பவும் எங்கள் ஏரியாவில் வந்து கரகாட்டம் வைப்பாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காக. இப்போ இருக்கிற வந்து இசைஞானி இளையராஜா வந்து நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் ஊரில் வந்து பாவலர் வரதராஜர் அப்படிங்கிற அவங்க அண்ணா கூட வந்து பாட்டு பாடி எல்லாம் எலெக்ஷனுக்காக பண்ணுவாங்க. அப்போ உண்டியலில் காசெல்லாம் போட்டு நாங்கள் ரொம்ப நேரம் அங்கே எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரி எங்கள் சூழ்நிலை 20 அம்ச திட்டத்தில் வந்து நாங்கள் காலேஜில் படிக்கும்போது அது திட்டத்துக்கு ஏதுவும் அங்கே பேசணும். ஏன்னா காலேஜில் படிக்கிறேன் இல்லையா? அதே மாதிரி வந்து ஊரில் வந்து எலெக்ஷனுக்காக மீட்டிங்கில் பேசும்போது வந்து 20 அம்ச திட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அதையும் பேசுவோம். இதுக்கு அதுக்கு நிறைய இடைஞ்சல்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். எல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால் வந்து அப்பாவுடைய பங்கெடுப்புங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கு வந்து நாங்கள் இதை கொடுத்தோம். அதுக்கு பின்னால் என்னுடைய தம்பி தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ரொம்ப முதலிடம் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு தம்பின்னு சொல்கிறத விட உங்களை எல்லாத்துக்கும் தோழர் சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது அவருடைய தோழர்கள் எல்லாருமே எனக்கு அதிகமாக தெரிஞ்சவங்க இருக்காங்க. இன்னும் வந்து இந்த இயக்கம் வந்து ரொம்ப நல்லா நடக்கணும். எங்கே இருந்தாலும் செங்கொடியில் பிறந்தவங்கன்னு தான் என்னை சொல்லுவாங்க. என்றைக்குமே அந்த பேர் எனக்கு இருக்குது. என்னை வயது மூப்பின் காரணமாக அதிகமாக உழைக்க முடியவில்லை. அது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் செங்கொடியில் பிறந்து வளர்ந்தவ, அது என்றைக்கு நான் மறக்க முடியாது. கடவுள் புண்ணியத்தில் எல்லாத்துக்கும் தேக ஆரோக்கியம் கொடுத்து இந்த இயக்கம் வந்து இன்னும் பெருசாக வளரணும். 16வது மாநாடு இல்லை, இன்னும் நிறைய மாநாடுகள் கோயம்புத்தூரில் போடணும். அதில் நான் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வாய்ப்புக்கு நன்றி.
வீர வணக்கம், வீர வணக்கம். தன்னை ஈந்தும் மண்ணை காத்த என் தந்தை பி ஸ்ரீராமுலு அவர்களுக்கு வீர வணக்கம். தன்னை மட்டும் இந்த மண்ணுக்காக தரல, எத்தனையோ தியாகங்களை எங்கள் தந்தையார் அவர்கள் வந்து தந்திருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஊருக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா செங்கொடி பறந்து இருக்கும். எங்கள் வீட்டு மேலே பார்த்தீங்கன்னா அன்னைக்கே கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாலேயே எங்கள் வீட்டினுடைய அடையாளம்னு சொல்கிறதுக்கு காரணமே கோயம்புத்தூரில் ஆவரம்பாளையத்தில் எங்கள் வீட்டுக்குடைய முன்னாடி இந்த செங்கொடி பறக்கிறதுனால எங்கள் வீட்டுக்கும் பெருமை, அந்த ஊருக்கும் எங்களுக்கு பெருமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த செங்கொடி படத்தை வரைஞ்சு முன்னால ஒரு அடையாள சின்னமாக கொண்டு வந்ததே பி ஸ்ரீராமுலு அவர்கள் தான். பி ஸ்ரீராமுலு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருந்த அவருடைய தோழர் சின்னசாமின்னு சொல்லி போட்டு அவங்க இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு தியாகங்களை செஞ்சு எத்தனையோ போராட்டங்களை நடத்தி குழந்தைகளை விட்டுட்டு, எங்கள் அம்மா தாய் கர்ப்பத்தில் இருக்கிறப்ப கூட விட்டுட்டு தான் ஜெயிலுக்கு போவார். அந்த ஜெயிலுக்கு போன அப்பம் கூட சொல்லுவாராமா, என் குழந்தைகளை பார்த்துக்கறதுக்கு எல்லாரும் இருப்பாங்க, ஆனால் இந்த என்னுடைய தொழிலாளர்களை பார்த்துக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் இருப்பேன், என்னுடைய தோழர்கள் எல்லாம் வந்து என்னைக்கு என் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொல்லுவார். எங்கள் அப்பாவினுடைய அந்த வீர வீர தியாகத்துக்கு முன்னால் நாங்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர்கள் பெற்றெடுத்த இந்த 6 குழந்தைகளும் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இதுலேயும் அவருடைய புகழை நாங்கள் சொல்கிறதுல என்னைக்கு நாங்கள் பெருமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டில் எங்கள் அண்ணா எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது. அவருடைய வாரிசாக எங்கள் அண்ணா வந்து என்னைக்கு இதில் இருந்து அவர் வந்து நிறைய தியாகங்களை இதில் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படி சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட்லேயே நான் 6 வயசுல இருந்தே நான் வந்து நிறைய மேடைகளுக்கு எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போவார் என்னைய. அப்போ பிரகாஷ் காரத்து காந்திபுரத்தில் ஒரு மீட்டிங்காக என்னை கூட்டிகிட்டு போயிருந்தப்போ அவருடைய உரையை கேட்டு தான் இந்த உணர்வும் இந்த எண்ணமும் இதெல்லாமே மேலோங்கி எங்களை நல்ல வழியில நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தது அந்த உணர்வு மட்டும்தான். அந்த உணர்வு விதைகள் வந்து இங்க மட்டும்தான் விதைக்கப்பட்டு இருக்க முடியுமே ஒழிய வேற எங்கேயோ விதைக்கப்பட்டு நான் இது வரைக்கும் என்னுடைய இதுல வந்து நான் கேட்டதில்லை. என்னுடைய ப்ரொஃபஷனல்ல நான் ஆடிட்டரா இருக்கிறேன் அப்படின்னா அது எங்க அப்பா போட்ட எனக்கு ஒரு சொத்து தான். அது பெண்களுக்கு என்னைக்குமே கல்விங்கிறது ஒரு சொத்து அப்படிங்கிறத வந்து ஒரு கோட்பாடா கொண்டு வந்து எல்லாத்துக்கும் பெண் கல்வி வேணும் அப்படிங்கிற ஒரு சமத்துவமான ஒரு கோட்பாட்டை வந்து அவர் வலியுறுத்திட்டு வந்தாரு. அதை என்னைக்குமே அவர் சாகிற வரைக்கும் அதை வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு சொத்தா கொடுத்துட்டு போனார். அந்த சொத்தினுடைய அவருடைய சொத்து தான் இன்னைக்கு வந்து எங்களை இந்த அளவுக்கு மேம்படுத்தி எங்களை வந்து இவ்வளோ தூரம் உயரத்துக்கு 6 பேரையும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இருக்குது அப்படின்னா அவர் போட்ட விதையிலான மட்டும்தான். அந்த விதைகள் வெறும் நாங்கள் 6 பேரும் மட்டுமே கிடையாது, அந்த ஊர்ல பல பேர்கள் எங்களை மாதிரி இருக்கிற பெண்கள் எல்லாருமே கல்வி கண் பெற்று எல்லாருமே இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னா அது எங்களுடைய அப்பாவுடைய பேரை நிறைய சொல்லும். எங்க அப்பா குழந்தைகளுக்கு கல்விக்கு நான் அறிவொளி இயக்கத்துக்கு நான் போறப்போ 93ல நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறப்போ அறிவொளி இயக்கத்துக்கு போகும்போது சொல்லுவார், அம்மா நான் உங்களை தான் படிக்க வச்சேம்மா, ஆனால் நீங்கள் ஊரெல்லாம் நீங்கள் படிக்க வச்சு உங்களுடைய கல்வி கண்ணை நீங்கள் எல்லா குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லித்தரீங்க. வயதானவர்களுக்கு அன்னைக்கு அந்த அறிவொளி இயக்கங்கிறது வந்து மிக சிறப்பாக நடைபெற்று வந்தது. கலெக்டர் முன்னால நாங்க அவார்டே வாங்கினோம். கோயம்புத்தூர் ஆவரம்பாளையம் தெற்கு பகுதி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா 100க்கு 100% கல்வி கண் கொடுத்த ஒரு இயக்கம் என்னன்னா அந்த அறிவொளி இயக்கத்தை தான். இந்த இயக்கத்துக்கு அன்னைக்கு எங்களை எல்லாம் வந்து இயக்கத்துக்கு போகக்கூடாதுன்னு தடை செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்திலையும் கூட நாங்க நேர்ல முன்னால் இருந்து முன்னுரிமை பெற்று நாங்க முன்னால பெண்களுக்காக உழைத்து பெண் கல்வி வேணுங்கிறதுக்காக பாடுபட்டு உழைத்து வந்தோம். இந்த பெருமை வந்து இந்த இயக்கத்துக்கு மட்டுமே சேரும் அப்படிங்கிறத நான் பெருமையோட சொல்லிக்கிறேன். நன்றி.